OPERATION SINDOOR அப்படிங்கிற பேருல இந்தியா வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற 9 ராணுவ முகாம்களை வந்து துல்லியமா குறி வச்சு வந்து தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்காங்க. ஸோ அந்த 9 முகாம்ல எந்தெந்த இயக்கங்கள்லாம் இருந்தாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்லாம் அங்க பண்ணியிருந்தாங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து அது எவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, இன்டர்நேஷனல் பார்டர்ல அது எவ்வளவு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற மொத்த டீடைலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது சவாய் நல்லா கேம்ப் முசாஃபிராபாத். இது வந்து 30 kilometers away from Pakistan occupied Jammu and Kashmir line of control இருக்கு. இங்க முக்கியமா வந்து லஷ்கர் ஏ தொய்பாவோட ட்ரைனிங் சென்டர் இருக்கு. இங்க இருந்து தான் அவங்க வந்து முக்கியமா இந்த மூளை சலவை செய்யப்பட்ட இளைஞர்களுக்கான இந்த ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் இங்க இருந்து தான் வந்து அவங்க பண்றாங்க. ரெண்டாவதா பார்க்க போறது சையத்னா பிலால் கேம்ப் முசாஃபிராபாத். ஜெய்ஷே முகமதோட ஸ்டேஜ் ஏரியா இங்க தான் இருக்கு. வெப்பன் ஹேண்ட்லிங், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்ல சில முக்கியமான அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்றதுக்கான ட்ரைனிங் வந்து அவங்க இங்க இருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்தையும் வந்து இந்திய ராணுவம் வந்து துல்லியமா தாக்கி அழிச்சிருக்காங்க. மூணாவதா பார்க்க போறது குல்பூர் கேம்ப் கோட்லே. இது வந்து 30 kilometers away from Pakistan occupied Jammu and Kashmir line of control இருக்கு. இங்கதான் வந்து லஷ்கர் ஏ தொய்பாவோட ஆக்டிவ் பேஸ் வந்து இங்கதான் இருக்கு. ரஜோரி பூஞ்ச் பகுதியில அவங்க இன்னமும் வந்து ஆக்டிவா அங்க வந்து இருக்காங்க. 20 ஏப்ரல் 2023, 9 ஜூன் 2024 ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த ஒரு பஸ் அட்டாக் வந்து இங்க இருந்து தான் வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. நாலாவதா பார்க்க போறது பிம்பர் பர்னாலா கேம்ப். இது வந்து 9 kilometers away from Pakistan occupied Jammu and Kashmir LOCல இருக்கு. இங்கதான் வந்து வெப்பன் ஹேண்ட்லிங், அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ட்ரைனிங் சென்டர் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அஞ்சாவதா பார்க்க போறது அப்பாஸ் கேம்ப் கோட்லே. இது வந்து 13 kilometers away from Pakistan occupied Jammu and Kashmir LOCல இருக்கு. முக்கியமா இங்கதான் வந்து இந்த தற்கொலை படை தாக்குதல், சூசைட் அட்டாக்கர்ஸ் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு இங்க இருந்து தான் ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 15 பேர் வரைக்கும் வந்து இங்க ட்ரைனிங் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கேம்ப்ல இருக்கு. ஆறாவதா பார்க்க போறது சர்ஜால் கேம்ப் சியால்கோட்ல. இது வந்து 6 kilometers away from international பார்டர்ல இந்த கேம்ப் வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 4 போலீஸை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுக்கு இந்த கேம்ப்ல இருந்து தான் ட்ரைனிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏழாவதா பார்க்க போறது மெஹமூனா ஜோயா கேம்ப் சியால்கோட். இது வந்து 18 to 12 kilometers away from international பார்டர்ல இந்த கேம்ப் வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஹிஜ்புல்லா முஜாஹிதனோட பெரிய கேம்ப் வந்து இங்கதான் இருக்கு. இங்க இருந்து தான் அவங்க வந்து டெரரிஸ்டை வந்து எல்லா பக்கத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பட்டான் ஏர்பேஸ் நடந்த அந்த தாக்குதலோட பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன், அந்த டைரக்ஷன் எல்லாமே இந்த கேம்ப்ல இருந்து தான் நடத்தப்பட்டிருக்கு. எட்டாவதா பார்க்க போறது மர்காஸ் தொய்பா கேம்ப் முரித்கே. அது வந்து 18 to 25 kilometers away from international பார்டர்ல இருந்து இந்த கேம்ப் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு.
2008ல யாருமே மறக்க முடியாத மும்பை அட்டாக்கோட தீவிரவாதிகள் வந்து இந்த கேம்ப்ல இருந்து தான் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அதுல இருக்க அஜ்மல் கசாப், டேவிட் ஹெட்லி மாதிரியான தீவிரவாதிகளுக்கு இந்த கேம்ப்ல இருந்து தான் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசியா நம்ம பார்க்க போற கேம்ப் வந்து மர்காஸ் சுபான் அல்லா. இது வந்து பவல்பூர்ல இருக்கு. 100 கிலோமீட்டர்ஸ் அவே ஃப்ரம் இன்டர்நேஷனல் பார்டர்ல இருக்கு. ஜெய்ஷே முகமதோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து இங்க தான் இருக்கு. இங்க இருந்து தான் அவங்க வந்து ட்ரைனிங் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே இங்க இருந்து தான் பண்றாங்க. ஸோ இந்த தீவிரவாத முகாமையும் வந்து இந்திய ராணுவம் வந்து துல்லியமா தாக்கி அழிச்சிருக்காங்க. இந்த 9 தீவிரவாத முகாம்களை தான் வந்து இந்திய ராணுவம் துல்லியமா தாக்கி அழிச்சிருக்காங்க. இதுல வந்து ஜெய்ஷே முகமதும் லஷ்கர் ஏ தொய்பாவுடைய முகாம்கள் தான் இது எல்லாமே. இப்ப நடந்த இந்த காஷ்மீர் அட்டாக்ல கூட லஷ்கர் ஏ தொய்பா தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்து லஷ்கர் ஏ தொய்பா மறுத்தாலும் இதுக்கு பின்னாடி அவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்திய ராணுவத்துடைய சந்தேகமா இருக்கு. உளவுத்துறையும் அதை தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அது அந்த அடிப்படையில தான் வந்து இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. இந்த முகாம்கள் 9 வந்து தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு.